Hi guys, this is Govindraj from Tirupur. Welcome to our video. Today I am going to explain one of the most useful and very important question paper, plus two English previous year public question paper, June two thousand twenty-three and March two thousand twenty-three question papers. இன்னைக்கு நம்ம நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிஸில் previous year two thousand twenty த்ரீயோட பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் இயர் பப்ளிக் கொஸ்டின் பேப்பரும் plus supplementary exam question paper. இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து ரொம்ப ரேரான கொஸ்டின் பேப்பர். ஏன்னா அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இருந்தாலும் உங்களுக்காக இந்த கொஸ்டின் பேப்பர் நம்ம டவுன்லோட் பண்ணி ஆன்சரோட மார்க் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் பார்த்தீங்கன்னா previous year public question paper two thousand நைன்டீன்லேருந்து two thousand twenty two வரைக்கும் ஃபைவ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் ஒரே வீடியோவில் வந்து சிங்கிள் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் பிடிஏ கொஸ்டின், அப்புறம் அது மட்டும் இல்லாத டிஜி சார்பில் வெளியிட்ட செட் ஏ செட் பின்ற பார்த்தீங்கன்னா மூணு கொஸ்டின் பேப்பர். ஸோ நெக்ஸ்ட் நாம வந்து இந்த டூ டிஸ் பார்த்தீங்கன்னா two previous year question paper பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த கொஸ்டின் பேப்பர் மட்டுமே பாருங்கள், உறுதியாக நல்ல மார்க் எடுக்கலாம். எதுவுமே படிக்காங்க, இதை மட்டும் பாருங்கள். அது மட்டும் இல்லாத நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் ப்ளஸ் டூ இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பேராகிராஃப், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராமர் எல்லாமே சேர்த்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கும் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பின் பண்ணி விட்றோம். ஸோ அதில் இருக்கிறது மட்டும் நல்லா பாருங்கள். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் கேட்டீங்கன்னா twenty one mark one mark தான் நமக்கு செக். அதுக்காக தான் இத்தனை வீடியோ நம்ம போகிறோம். ஃபஸ்ட்டுக்கு வந்து option A innocent, second one வந்து க்ளூமி அப்படின்னா B, option C sorrowful, splendor, next வந்து magnificence, next optimistic, antonym pessimistic, descending, ascending, peril அப்படின்னா டேஞ்சர்ஸ் பார்த்தீங்கன்னா synonyms antonym safety. Next comparison பண்ணும்போது do the math, think carefully, the old and senior citizen, windscreen, windshield, all the delegates attend the conference in spite of heavy rain இருந்த போதிலும் அப்படின்னு சொல்லிட்டு the children were very tired therefore அதனால் அந்த காரணத்தை rejected turned down again and again சில phrasal verb பொறுத்த வரைக்கும் புட் ஆஃப் ஓஎஃப்எஃப் அல்லது சிஏஎல் கால் ஆஃப்னா கேன்சல்னு சொல்லுவோம். புட் அவுட்னா ஃபயர் சொல்கிறோம். நெக்ஸ்ட் லுக் இன்ட்டுனா இன்வெஸ்டிகேட் சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து புட் ஆன்னா வியர், இதெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குறது. நெக்ஸ்ட் வந்து லுக் ஆஃப்டர் அப்படின்னா டேக் கேர் பண்ணிக்கிறது. நெக்ஸ்ட் அப்பேரட்டஸ் தான் கர பார்த்தீங்கன்னா டெட்ரா சிலபிக், பைனரி ப்ளஸ் டிஜிட் வந்துட்டு பிட்னு கம்பேர் பண்ணுறோம். டிஸ்க் அப்படின்னா டிஸ்கெட்னு கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் டிசிபியோட ஃபுல் ஃபார்ம் வந்து deputy commissioner of police. Next one mark பாருங்க, கொஸ்டின் டேக் டிடென்ட் ஏன்னா பாஸ்ட் டென்ஸ் கொடுத்துருக்கனால I shall be back here within within three hours அந்த டைம்குள்ளன்னு சொல்லுவோம், வித்தின் கம்பேர் பண்ணுறோம். Prefix en endanger endanger species சொல்லுவோம். நெக்ஸ்ட் ராங் லிஸ்ட் வந்து vengeance option B. Next two mark question வந்து பார்த்தீங்கன்னா போயம் கொஸ்டின் ஆன்சர்ஸும் இந்த P T A question previous year public question poem question answer மட்டும் படிச்சிங்களா போதும், ஷூராக நீங்கள் நல்லா இருக்கலாம். இது ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ மெட்டாவர். நெக்ஸ்ட் கிராமர் பாருங்க, டைரக்ட் டேட்டில் the policeman said to the chief open your bag open your bag and show what it contain. The policeman order the chief, ஏன்னா இது இம்பரேட்டிவ் சொல்கிறேன், order the chief to open his bag and what it contain, past tense மாத்திரம். நெக்ஸ்ட் வந்து சேஞ்ச் இன்டு ஆக்டிவ் வாய்ஸ் பேசில் ஒமிஷன் த ஆப்ஜெக்ட்ல கொடுத்துருக்காங்க. Your mobile phone has not been found in the canteen. So someone யாருன்னு has found your mobile phone இந்த சம்மோன், அதாவது அதனால் அப்போ அதனால் யாராவது கண்டுபிடிச்சவங்க ஆன்சர் ஹேஸ் not been ஃபவுண்ட்னு compare பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கே வேறு ரிலேட்டட் ஆன்சர்னு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா if clause, if you do not chase your dream you will not reach the goal. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பார்த்தீங்கன்னா இஃப் கிளாஸில் கொடுத்துருக்காங்க. Next degrees of comparison, apples are costlier than mangoes in the city, நமக்கே தெரியும். ஸோ எப்பவுமே நம்ம சிம்பிள் காம்பவுண்ட் கம்பேரிசன் டிகிரிஸ் ஆஃப் comparison compare பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் இஆர்சி, அதுக்கப்புறம் போயம், நெக்ஸ்ட் லெசன் கொஸ்டின், அது டிஸ்கஸ் அப்பியரன்ஸ் நிக்கோலஞ்சு ரொம்ப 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 முக்கியமான டூ மார்க் நிறைய டைம் கேட்டுக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ராவர்ப் பாருங்க, every cloud don't judge a book dash action தான் சொல்லுவோம். Next rearrange the jumble sentence கரெக்டாக, learn to walk before you run, it was a glorious spectacles. Next வந்து cowards die many times before the before their death compare பண்ணுறோம். Describe the process arranging a birthday party in your house, என்னென்ன ப்ராசஸ் எப்படி நான் அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ராசஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார் சார்ட் இன்ஃபர்மேஷன், இந்த இந்த சார்ட்டோட இன்ஃபர்மேஷனில் which country has won the maximum number of medals, America. அது நமக்கே தெரியும், அமெரிக்கா தான் எல்லா இதுலையும் வின் பண்ணிட்டு இருக்காங்க. What are the three medals awarded at the Olympics? Gold, silver, bronze. Name the countries that have won more gold medals than சில்வர்னா China and Japan ரெண்டுமே. சைனா மக்கள் தொகையிலே அதிகமாக இருந்தால் அதே மாதிரி அவார்ட்லேயும் வந்து அமெரிக்கா அப்புறம் அவங்க தான் இருக்கிறாங்க. Next lesson paragraph, poem paragraph, not detail paragraph. இது எல்லாரும் கேட்குறது எல்லா லெசன் படிக்கணுமா, எல்லா போயம் படிக்கணுமா என்னென்னா நீங்கள் சிக்ஸ் யூனிட் இருக்கனால ஃபஸ்ட்டு ஃபோரை தரவாக படிச்சிங்கன்னா அப்படி கண்டிப்பாக பண்ணலாம். இல்லை ஃபைவ் படித்தாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட் கான்செப்ட்டில் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா சம்மரைஸ் the following passage சொன்னால் சம்மரைஸ் சம் கொஸ்டின் பேப்பரில் நோட் மேக்கிங் கேட்குறாங்க, சம்மரைஸ் ரெண்டுமே கேட்குறாங்க. இதில் வந்து சம்மரைஸ் பண்ணும்போது rough copy fair copy, I mean rough draft fair மறக்காமல் டாபிக் போட்டு கால்குலேஷன் கண்டிப்பாக எழுதணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா பயோடேட்டா இன்ஃபர்மேஷன். நெக்ஸ்ட் ஸ்பாட்டரை பாருங்க, the lawyer gave me some of valuable advices, அந்த எஸ் மட்டும் எடுத்த போதும் advice. That my teacher told me that told me that my answer is தான் இஸ் எடுத்து வாஸ் மட்டும் போட்டால் போதும். அந்த வேர்டை மட்டும் மாற்றிடாதீங்க, சென்டென்ஸ் ஃபுல்லாக எழுதணும். நம்ம ஷார்ட்டாக கொடுத்துருக்கோம். I go to school on walk, ரொம்ப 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 முக்கியமானது. By bus, by car, by by two wheeler பார்த்தீங்கன்னா பை பை பைசைக்கிள். ஆனால் ஆன் வாக் வந்து ஆன் வாக் தான். By foot on foot compare பண்ணுறது. ஆஸும் சோவும் தோவும் பட்டும் ஒரு சென்டென்ஸ் வந்து ஏதாவது ரிமூவ் பண்ணலாம், அதே கான்செப்ட் தான். As the weather was pleasant we went for a walk, அல்லது the weather was pleasant so we went for a walk. Next many a student singular, அப்போ ஹேவ் எடுத்து ஆஸ் பண்ணலாம். ஸோ எரர்ஸ் பற்றி ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. இல்லை ஃபில்லப்ஸ் இருக்கணும்னா the the cooks the wheat dash floor அந்த கிச்சன் ஃப்ளோர் அப்படின்னா F L O U R first F L O. Next I dare not venture last year சொல்லும்போது past tense, go past tense. Geetha who is my neighbourhood left for Delhi yesterday, அப்போ வந்து ஹூ தான் கம்பேர் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட் ஆர் பேசேஜுக்கான கண்டிப்பாக நீங்கள் பேசேஜ் கம்பேரிசன் அட் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப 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 முக்கியமான question paper, previous year public, I mean இதே டைமில் மார்ச்சில் நடந்த ஒரு பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். Liable likely, impudent disrespectfully, chaos confusion. Next வந்து அப்ரிஷியேட் வந்து கண்டம், ஸ்ப்ளெண்டர் சிம்பிளிசிட்டி. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்து வச்சுங்க. சொபிஸ்டிகேட்டட் பிரிமிட்டிவ், சேவ் ஸ்கின் வந்து protect himself from difficulty, get the duck in the ரூம்னா be well organise கரெக்டாக, ஏன்னா இடியம் சரியான wind screen. Next Magnus person most important work, Gandhiji, according to Gandhiji ahimsa means infinity love. Next a could not attend the party because அப்படின்ற காரணத்தினால. நெக்ஸ்ட் போனெட் அப்படின்ற ஹூன் போஸ்ட்பான் சொன்ன இல்லையா, put off, put off, call off எல்லாம் கேன்சல் சொல்கிறோம்.
Espionage has been spelled correctly. Next sunlight noun plus noun, partial impartial compare பண்ணுறோம். I M F Indian Mountaineering Foundation option A. Letters வந்தால் ஷல்வி தான் போடணும். சாம்பியன் கம்பேர் பண்ணால் unclipped word. Next poem question answers எல்லாம் சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. சிமிலி இருக்குது, மெட்டாவா இல்லை பர்சானிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நிறைய டைம் ரிப்பீட் ஆன கொஸ்டின்ஸ் தான். நெக்ஸ்ட் கிராமர் பாருங்கள். Raju said that I was கொடுத்துருக்காங்க. பாஸ்ட் கண்டினியூஸ்னா பாஸ்ட் பாஸ்ட் கண்டினியூஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்னா அப்போ that he had been playing tennis the whole morning. Next active voice passive வாய்ஸில் I was not invite to the no one invited me to the பார்ட்டின்னு compare பண்ணுறோம். Unless you must do the exercise regularly, otherwise you will not regular. அன்லெஸ்னா இல்லாவிட்டால். When the work was over we went. ரொம்ப ரொம்ப சிம்பிள், when மட்டும் ஜாயின் பண்ண போதும். அதுக்கப்புறம் இஆர்சி சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது இப்போ இந்த லெசன் டூ மார்க்கும் சிம்பிளாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து brevity is the soul. இந்த ப்ராவர்ப் கண்டிப்பாக one swallow necessity is a mother of invention. Next rearrange the sentence confirm ஈஸியாக தான் இருக்குது. Describe the process making glass of mango juice எப்படி ப்ராசஸ் மேக் பண்ணுறது. இதில் பார்த்தா பை இப்போ பை சார்ட்டில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா first Kodaikanal is the coolest place, which place as the second highest temperature Trichy, which place hotter than Kanyakumari Chennai, Trichy, மதுரையும் கம்பேர் பண்ணுறோம். ஸோ டைரெக்டாக ஈஸியாக ஆன்சர் பண்ணிக்கலாம். Lesson paragraph, poem paragraph, non detail paragraph இதுலேயும் சம்மரி தான் கேட்டிருக்காங்க. மறக்காம ரஃப் காப்பி ஃபேர் காப்பி அப்போ ஃபைனலாக கால்குலேஷன் எழுதிருங்க. நெக்ஸ்ட் கம்பேர் லெட்டர் ரைட்டிங் எதிராக சாய்ஸ் தான். ஸ்பாட் தர பாருங்க. Usha is not only a writer but also தோவும் பட்டும் வந்தால் ஏதாவது ரிமூவ் பண்ண ரெண்டு ரிமூவ் பண்ணி விட்றாங்க. எப்படி ஆஸ் சோ கம்பேர் பண்ணால் the bus conductor gave me a an எடுத்துட்டேன். சில்ட்ரன் ப்ரிப்பேர் ஸ்வீட் தேன் எடுத்து டூ போடுறோம். Preference, inferior, senior, junior. Next Pradeepa is my cousin, is my cousin. இது எப்படின்னா she is a lady டாக்டர்னா lady remove பண்ணணும். She went to அப்ராட்னா டூ எடுக்கணும். அதே மாதிரி I got a blue colour ஷர்ட்னா இப்போ பார்த்தா கலர்ன்ற வேர்டு இருக்கும். ஸோ அது மாதிரி கம்பேர். அதே மாதிரி தி ரன்ஸ் ஃபாஸ்ட்ல ஃபாஸ்ட். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான எரர் தான். அதுக்கப்புறம் பீஸ் பீஸ் கம்பேர் பண்ணுவோம். டேர் பாஸ்ட் அண்ட் சா கம்பேர் பண்ணுவோம். ஷாப்பிங் கம்பேர் பண்ணக்கூடியது. நெக்ஸ்ட் வந்து இன்ஸ்டால் பண்ண பேசேஜ் மறக்காம பேசேஜ் கம்பேர் பண்ண. ஸோ இது வரைக்கும் ரெண்டு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் பப்ளிக் கொஸ்டின் பண்ணோம். இப்போ ஒரு பப்ளிக் கீ ஆன்சர் எப்படி இருக்கும்? ஸோ இந்த கீ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா last year March April key answer. So இந்த மெத்தட் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணணுன்றதுக்காக தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ டுவெண்ட்டி ஒன் மார்க் டேரெக்டாக. அதுக்கப்புறம் டூ மார்க் பாருங்கள். ஐ மீன் பாயிண்ட் கொஸ்டின் டேரெக்டாக அது ஆன்சர் தான். இது அல்லது ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின் டபுள் ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்க. கிராமரும் கம்பேரிசன் பண்ணும்போது டேரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா name of the poem, name of the poet, any relevant explanation கொடுத்தா போதும், த்ரீ மார்க்ஸ் எடுக்கலாம். ஸோ நீங்கள் reference reference context, explanation, comment அந்த மாதிரி மெத்தட் எழுதுனா தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் லெசன் டூ மார்க். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தா ப்ராவர்பு அந்த இந்த த்ரீ கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரியில் வரக்கூடிய பை சார்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து forty one, forty two, forty three இது இது இதில் இதில் த்ரீயுமே பார்த்தீங்கன்னா கிராமர். இதில் பார்த்தீங்கன்னா paragraph writing, next summary rough copy fair copy எழுதுனா ஒரு மார்க், சப்டைட்டில் போட்டுனா அதுக்கப்புறம் ஃபேர் ட்ராப் எல்லாம் த்ரீ மார்க்ஸ். கம்பேர் மறக்காமல் டைட்டில் கொடுத்துட்டு இது மாதிரி எழுதுறோம். அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பேராகிராஃப் ரைட்டிங் எந்த கான்செப்ட் எழுதிக்கலாம். அடுத்து லெட்டர் ரைட்டிங், அதுக்கப்புறம் பர்சனல் லெட்டர் பர்சனல் கம்பேரிசன் பண்ணும்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் டேரெக்டாக மார்க் இது பண்ணிக்கலாம். அதுக்கு இன்ஸ்ட் டெவலப்மெண்ட், அதுக்கப்புறம் ஃபைனல் பேசுகிறோம். ஸோ இந்த மெத்தடில் நம்ம கொடுப்பாங்க க- வந்து ஆன்சர் கீ. அதெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கிறத இஆர்சி வந்து போயம் பாயிண்ட் மட்டும் எழுதினா போதும் மாதம் எதுவுமே தெரியாதுக்கு அப்படி எழுதுங்க. நீங்கள் ஆல்ரெடி ரெஃபரன்ஸ் கொடுத்து நம்ம படிச்சிருக்கணும். அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் ப்ளஸ் டூ இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன வீடியோ போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, பிடிஏ கொஸ்டின் வந்து சிக்ஸ் கொஸ்டின் வித் ஆன்சரோட அப்லோட் பண்ணிருக்கோம், கம்ப்ளீட் ஆன்சரோட. அதுக்கப்புறம் previous year public question two thousand நைன்டீன்லேருந்து two thousand twenty two வரைக்கும் இருக்க கொஸ்டின் பேப்பர்ஸ் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிடுறோம். அது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட் வந்து டிஜி சார் இந்த கொஸ்டின் நான் சொல்லக்கூடிய கொஸ்டின் பேப்பர் வந்து யாருக்குமே கிடைச்சிருக்காது. டிஜியில் நமக்காக உங்களுக்காகவே set A, set B, set சின்னு ஒரு கொஸ்டின் பேப்பர், அந்த த்ரீ கொஸ்டின் பேப்பர் ஒரு வீடியோவாக வித் ஆன்சரோட சொல்லியிருக்கோம். அது நல்லா பாருங்கள், அது நிறைய கொஸ்டின் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா two thousand twenty three last year வந்து மார்ச்சும் செப்டம்பரும் நடந்த ரெண்டு question paper with answer upload பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக P T A six question paper, previous year வந்து public two thousand nineteen two thousand twenty two வரைக்கும் ஃபைவ் கொஸ்டின் பேப்பர், இதில் ரெண்டு question paper, next set A, set B. So more than fifteen dist fifteen public question paper உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். போதுமான கொஸ்டின் பேப்பராக இருக்குது. இதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்மளுடைய நோக்கம் வந்து நீங்கள் எப்படியாவது இந்த one mark full full mark twenty out of twenty வாங்கிடணும், மற்ற கேட்டகரி கான்சென்ட் பண்ணணுன்றதுக்காக தான். அதே பேர் நிறைய பேர் கேட்டுறீங்க, லெசன் டூ மார்க் இம்பார்ட்டன்ட் சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஆர்சி எது படிக்கிறது, போயம் கொஸ்டின்ஸ். ஸோ இந்த த்ரீ கேட்டகரிக்கும் நீங்கள் எல்லா லெசனோட கொஸ்டின் ஆன்சர் பண்ணி கண்டிப்பாக எழுத முடியாது. ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஏவும் இந்த பப்ளிக் கொஸ்டின் பேப்பருக்கு டூ மார்க் மட்டும் படிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக அட்டன் பண்ணிடலாம், கவலைப்பட வேண்டாம். மற்ற கேட்டகரி பேராகிராஃப் நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் சிக்ஸ் யூனிட்டில் ஃபோர் யூனிட் படிச்சிங்கன்னா போதும், ஈஸியாக அட்டன் பண்ணலாம். மற்றபடி ரிமைனிங் வரக்கூடிய ஜென்ரல் கேட்டகரி எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. வேறு ஏதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ கேட்டகரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வேணும் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் தேவைன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதையும் அப்லோட் பண்ணுறோம். So on behalf of our YouTube channel G R Success S T C, we would like to say great wishes to each and everyone those who are preparing for the uh, public exam in the good manner, and also I wish you all success to score high marks in the public examination. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா முடியும். So once again thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C still now. Thank you, thank you all. All the best my dear student. I wish you all success.